Welcome to fresh samayal. இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது salai karuvadu kulambu. இந்த கருவாடு மத்தி கருவாடுன்னு சொல்லுவாங்க. நல்லா மத்தி மீனை காய வச்சு எடுத்துருக்கு. இதில் ஒரு 6-7 மட்டும் போட்டாலே போதும், மணக்க மணக்க குழம்பு ரெடி ஆயிரும். ஒரு தட்டு சோறும் அப்படியே இறங்கிரும். கருவாடை க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த வால் பகுதிக்கு ஆப்போசிட்டில் வச்சுக்கிட்டு கத்தியை வச்சு லைட்டாக எடுக்கும் போது மேலே உள்ள செதில் எல்லாமே வந்துடும். வால் பகுதியும் கட் பண்ணிவிட்டு தலை பகுதியும் நம்ம கட் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். கருவாடு க்ளீன் பண்ணும்போது அவசரப்பட்டு நம்ம க்ளீன் பண்ண முடியாது, கொஞ்சம் பொறுமையாக தான் க்ளீன் பண்ணி எடுக்கணும். இந்த கருவாடு ரொம்ப காஞ்சிருக்காது, கொஞ்சம் பதமாக இருக்கும். மீன் குழம்பு சாப்பிட முடியாத நேரத்தில் இந்த கருவாடு வச்சு நம்ம குழம்பு செய்யும் போது சூப்பராக இருக்கும். இப்போ இதை லைட்டாக நம்ம ஒரு தண்ணியில் அலசிட்டு வெறும் சட்டியிலேயே, அது மண் பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அலுமினிய பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா பொறுமையாக தேய்ச்சி தேய்ச்சி நம்ம எடுக்கும் போது அந்த கருவாட்டுக்கு மேலே இருக்கிற வெள்ளை கலர் லேயர் எல்லாமே அப்படி நல்லா கரைஞ்சிரும். கொஞ்சமாக உப்பு கூட நம்ம போட்டுட்டு தேய்ச்சிக்கலாம். இது பதமான கருவாடுங்கிறதுனால உப்பு போட்டால் கரகரன்னு பட்டு கருவாடு பிஞ்சிட்டு போயிடும். இந்த மாதிரி க்ளீன் பண்ண கருவாடை வெறும் வெங்காயம் மட்டும் போட்டு பொரித்து சாப்பிட்டாலும் செமையாக தான் இருக்கும். இப்போ எல்லா கருவாடையுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக ஒன்று ஒன்றா தேய்ச்சி எடுத்துட்டு திரும்பியும் ஒரு 2-3 தண்ணியில் அலசி எடுத்துட்டுனா போதும். அலசி எடுத்துட்டு கடைசியில் நம்ம தலையை கட் பண்ணியிருப்போம். சில இதில் அந்த வயிற்று பக்கத்தில் குடல் இருக்கிற மாதிரி இருக்கும். கருவாடு காய வைக்கும் போதே எல்லாத்தையும் எடுத்துட்டு தான் காய போடுவாங்க. அப்படி 1-2 இருந்தாலும் நம்ம பார்த்து லைட்டாக நகட்டி விட்டு அதை எடுத்துடலாம். இப்போ கருவாட்டு எல்லாத்தையும் நம்ம கழுவி எடுத்து வச்சுட்டு கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு புளியை நான் ஊற போட்டு வச்சுக்கிறேன். மெயினாக கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு வைக்கும் போது கருவாட்டு குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு மண் பாத்திரத்தில் செய்யும் போது இன்னும் கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறி வந்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் ஆட் பண்ணி விட்டு நல்லா கடுகு வெடித்து வந்த பிறகு கருவேப்பிலை இதோட ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 10 பூண்டு பல்ல உரித்து வச்சுருக்கிறேன். 10 சின்ன வெங்காயமும் வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டு செய்யும் போது நல்லாயிருக்கும், இல்லாதவங்க பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயத்தை சின்ன சின்னதாக ஒரு 2-3 கட் பண்ணி எடுத்துக்கிறேன். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரட்டும். 2 பச்சை மிளகாவையும் கீறி ஆட் பண்ணியிருக்கிறேன். இதெல்லாம் வதங்கின பிறகு இது கூட ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். புளியும் இதோட ஆட் பண்ண போகிறோம், அதனால் ஒரு தக்காளி போட்டால் போதும். தக்காளி வெங்காயம் எல்லாம் ஒன்று போல் நல்லா மசிஞ்சு வந்த பிறகு நம்ம இது கூட என்ன காய்கறி ஆட் பண்ணுறோமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி முருங்காவும் கத்திரிக்காவும் ஆட் பண்ணிக்கிறேன். முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு கருவாட்டு குழம்பு வைக்கும் போது அடி தூளாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம நல்லா ஊற வச்சுருந்த புளியை கரைச்சி ஆட் பண்ண போகிறோம். நல்லா காரத்துக்கு மசாலா தூளும் ஆட் பண்ணிக்க போகிறேன். வீட்டில் செஞ்சக்கூடிய குழம்பு மசாலா தூள் தான். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூளும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூளும் ஆட் பண்ணி விட்டுறலாம். நல்ல குழம்போட பச்சை வாசனை போகிற வரைக்கும் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொதித்து வந்த பிறகு தான் நம்ம கழுவி வச்சுருந்த கருவாடை ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டே கருவாடை உள்ளே போட்டு விட்டுட்டுனா இந்த கருவாடு கரைஞ்சி போயிட்டு வெறும் முள் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இப்போ மேட்டாப்பில் நம்ம கழுவி எடுத்த கருவாடை ஆட் பண்ணி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டாலே போதும். கருவாடும் நல்லா வெந்துடும். நல்லா ஒரு மணம் வர ஆரம்பிச்சிடும். கருவாடை சேர்த்த உடனே சூப்பராக இருக்கும். இந்த கருவாட்டு குழம்பு நீங்கள் எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க, யாருக்கெல்லாம் கருவாட்டு குழம்பு பிடிக்கும்னு சொல்லுங்கள். நல்லா மணக்க மணக்க கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிட்டு விருப்பப்பட்டால் தேங்காய் அரைச்சி விட்டுக்கலாம். தேங்காய் விடாமல் வச்சுருந்தா இந்த மண் சட்டிலேயே ஒரு 2 நாளைக்கு வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.